ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க கொய்யாக்காய் பறிக்கலாம். கொல்ல கொல்லையாக இருக்குது பாருங்கள். அப்படி அது மேலே இருக்கிறது தொரடு வச்சு தான் பறிக்கணும். வாங்க, இவ்வளோ கொய்யாக்காய் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். நம்ம தோட்டத்தில் இன்னும் இந்த பக்கம் இருக்குது. இது வரைக்கும் தான் பறிக்க முடிஞ்சுது. வெயிலாக இருக்குது, அப்புறமா பறிப்போம். இவ்வளோ கொய்யாக்காய் இருக்குது பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டாண்ட இவ்வளோ இது மாதிரி ஒரு செடி வச்சுக்கோங்க. நம்ம தேவைக்கு நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு கிலோ கொய்யாக்காய் நம்ம போனோம்னா கடைக்கு அறுபது ரூபா ஐம்பது ரூபா இல்லைன்னா வாங்க முடியாது. நம்ம வீட்டாண்ட ஒரு செடி இது மாதிரி வச்சோம்னா நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? நம்ம தே வேஸ்ட்டாக போகிற தண்ணி தான் அதில் திருப்பி விட்றேன். பக்கம் டெய்லியும் அங்கே குழாய் இருக்குது, அந்த குழாவில் வந்து திருப்பி விட்டுட்டோன்னா நல்லா தண்ணி இப்போ வந்துடும். செடி நான் அதுக்குன்னு தண்ணி ஊற்ற எதுவுமே இல்லை, தானாக வளர்றது. நம்ம தேவைக்கும் கிடைக்குது.